முதலாவதாக ஓம் ஸ்ரீ அன்னையே சரணம் என்கின்ற பக்தி பாடல்.
ஓம் ஸ்ரீ அன்னையே சரணம். என்னோடு விளையாட வா வா, என்னோடு விளையாட வா வா கண்ணா, என்னோடு விளையாட வா வா கண்ணா.
கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பு பனித்த சடையும் கையாலே இயம்பிட இயலாதையா ஐயா.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே, ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ.
மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப.
சின்ன கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் செய்த லீலை சொல்லி நடக்க முடியுமா, புரியுமா? சின்ன கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா?
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. ஆனந்த தாண்டவம் ஆடிடும் ஈசன் அடியவர் கருளிடும் தில்லையின் வாசன்.
ஆயிரம் கால் மண்டபத்திலே மீனாட்சி அலங்கார பொன்னுகளில் ஆடும் கண்காட்சி, இவள் ஆடும் கண்காட்சி.
தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
அண்ட பிரம்மாண்ட கோடி அகில பரிபாலனா சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
சிவநேய பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளியினுடைய ஆசிரியை திருமதி கலா கார்த்திகேயன் அவர்கள் சிறப்பிக்கப்படுகிறார். அடுத்ததாக நவரச நாட்டியாலயா மாணவிகளை அன்போடு மேடை கலைக்கிறோம். திரு நந்தகோபால் அவர்களுடன். தெளிவை ஏற்படுத்துவதே பேச்சு. அப்படி தெரிந்ததை தெளிவாக பேசக்கூடிய சொற்சுடர் மாமணி ஆனந்தி ஸ்ரீராமன் அவர்கள் என்று நீட்டி முழக்காமல் சிவநேய பேரவையினுடைய நிறுவனர் மனத்திற்கினிய மகஸ்ரீ அவர்களுடைய அன்பு மகள் என்ற அடையாளத்தோடு அழைத்து மகிழ்கிறேன். சொற்சுடர் மாமணி ஆனந்தி ஸ்ரீராமன் அவர்களுடைய சொற்பொழிவு.
இப்போ எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சித்தாந்த முத்தி முதலே அப்படிங்கிறது தான். அதாவது இந்த ஒரு பாட்டு போறோம் நமக்கு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு பாடல். அந்த ஒரு பாடல் விளக்கம் மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் நேரம் கருதி. ஐ வகை எனும் பூத மாதியை வகுத்து அதனுள் அசரசர பேதமான யாவையும் வகுத்து நல்லறிவையும் வகுத்து மறையாதி நூலையும் வகுத்து சைவ முதலாம் அளவில் சமயமும் வகுத்து மேற் சமயங்கடந்த மோன சமரசம் வகுத்த நீ உன்னை நான் அணுகவும் சமரசம் வகுக்க இல்லையோ. ஐ வகை எனும் பூதமாதியை வகுத்து, நீர், நிலம், நெருப்பு, காற்று, இது எல்லாமே யார் வகுத்திருக்கா? இறைவன் தான் வகுத்திருக்க. அப்பா நீ தான் இந்த 5 வகையான பூதங்கள் எல்லாம் கொடுத்திருக்க, எங்களுக்கு கொடுத்திருக்க. அதனுள் அசரசர பேதமான யாவையும் வகுத்து, அசரம் அப்படின்னா அப்படியே நிலையா இருக்கிறது, சரம்னா அசையிறது. அப்போ புல்லாகி பூடாய் புழுவாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி, மாணிக்க வாசகர் பாடுவார் இல்லையா, இந்த மாதிரி நிலையா இருக்க இதெல்லாம் நீ தான் படைச்சிருக்க. அதே மாதிரி அசைகிற பொருளான உயிர்கள், மற்ற நாய், நரி, கழுதை, மற்ற அசைகிற உயிர்களையும் நீ தான் படைச்சிருக்க. நல்ல அறிவையும் வகுத்து, நீ எங்களை அசையும் பொருள் தானே நம்ம எல்லாருமே, எங்களை கொடுத்துட்டு கொடுத்ததோடு மட்டும் இல்லை, எனக்கு என்னவும் கொடுத்துருக்க, நீ அறிவையும் கொடுத்துருக்க. அந்த அறிவை உன்னதமாக்குற நல்ல குருவையும் கொடுத்துருக்க எங்களுக்கு. மறையாதி நூலையும் வகுத்து, இது மட்டுமா கொடுத்த? எவ்வளவோ வேதங்கள், உபனிஷத்துகள், புராணங்கள், நல்ல சாஸ்திரங்கள், தேவாரம், திருவாசகம், இந்த மாதிரி எவ்வளவோ நல்ல நல்ல நூலெல்லாம், திருக்குறள் எத்தனை நமக்கு கொடுத்துருக்காங்க. மறையாதி நூலையும் கொடுத்துருக்க. சைவ முதலாம் அளவில் சமயமும் வகுத்து, சைவம்னு ஆரம்பிச்சு மத்த அந்த 6 சைவம், வைணவம், கௌமாரம், இந்த மாதிரின 6 சமயமும் நீ எங்களுக்கு வகுத்து கொடுத்துருக்க. அதுக்கு மேல சமயங்கடந்த மோன சமரசம் வகுத்த நீ. இப்ப சமயம் என்பது என்றெல்லாம் இந்த சைவம்னு எடுத்துட்டோம்னா அந்த படிநிலைகள் தான்.
நமது அன்பை கரவொலி எழுப்பி விருந்தினர்களுக்கு தெரிவித்து மகிழ்வோம்.
இன்னைக்கு குழந்தைகள்லாம் ரொம்ப அற்புதமாக நடனம் ஆடினார்கள். அவங்களுடைய குழந்தைகளுக்கும் அது பயிற்றுவித்த ஆசிரியருக்கும் எல்லார் சார்பிலும் என்னுடைய நன்றியும் சந்தோஷம் தெரியப்படுத்திக்கிறேன்.
அதே மாதிரி இவருடைய டாக்டர் இன்னைக்கு இந்த சித்தாந்தத்தை பற்றி ரொம்ப அழகாக பேசினாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. தாய்மான வரலாறுன்னு சேர்த்து அவர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியையும் சந்தோஷத்தையும் தெரியப்படுத்திக்கிறேன். இவர் ஏர்வாடி அவங்க அம்மா கிட்ட சொன்னார், கொஞ்சம் நல்லா தயார் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. உண்மையான வார்த்தை. ஏன்னா அந்த காலத்தில் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் ராமகிருஷ்ணா மிஷனில் படித்தேன். வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை காலம்பரை 10:15லேருந்து 11 வந்து மாரல்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் உண்டு. இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து அது நீதி சம்மந்தப்பட்டதை தவிர சமயம் சார்ந்தது இல்லை. ஆனால் அதை சொல்லுவோம், நேரடியாக சொன்னால் அது ட்ரையாக இருக்கும், குழந்தைக்கு மனசில் பதியாதுன்றது. ஏதோ கதை சொல்லி அப்புறமா வந்து அந்த அந்த என்ன நீதி சொல்லணுமோ அது கடைசியாக சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு அவங்க ராமாயணம் இல்லாட்டி மகாபாரதம் அல்லது பாகவதம் அதுலேருந்து எடுத்துட்டு இந்த அவர் சொல்ல அன்றைக்கி என்ன சொல்ல நினைக்கிறார் அதுக்கு உண்டான ஒரு பகுதி எடுத்துகிட்டு சொல்லுவாங்க. தான் வழக்கம். நான் படித்த போது, அதாவது நாங்கள்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணவங்கன்னு சொல்லணும். ஏன்னா மஞ்சக்குடி சாஸ்திரி ஒருத்தர் சொல்லிட்டு வந்தார். அது மாதிரி அந்த அன்னைக்கு அந்த தீவாரணம் முடிஞ்சு 10:05 முடிஞ்சுது. இன்னும் 2 நிமிஷம் ஆரம்பிச்சிருவாங்க. அவர் வரல. அப்புறம் எங்கள் ஹெட்மாஸ்டர் அண்ணா சுப்பிரமணியன் சொல்லிட்டு பெரிய ஞானி, அதாவது எங்களுக்கு அவரை பற்றி ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது எங்களுக்கு தெரியல, அப்புறமா தான் தெரிஞ்சுது. ஒரு துறவி வெள்ளை வேஷ்டி கட்டின துறவின்ற மாதிரி நிறைய, அதாவது நீங்கள் ராமகிருஷ்ணாபுரத்துக்கு போனீங்கன்னா உபநிஷத்துக்கு எல்லாமே ஒரு ஆசிரியர் அண்ணான்னு போட்டிருக்கோம். அவர் தான் வந்து நிறைய பேர் சந்தேகம் தான் வந்து கேட்டு போவாங்க. அதே மாதிரி நல்ல ஆன்மீக விஷயங்களை மானபூர்வத்துலேயும் அவங்க மனசில் பதிய வைக்கணும்ன்றது அவர் சீனிவாசனுடைய முக்கியமான கருத்து. நான் மனமான பாராட்டுறேன். ஏன்னா அந்த மாதிரி அந்த சமயத்துலேயே அவங்களுக்கு ஆன்மீக உணர்ச்சிகளை உணர்வுகளை உண்டாக்குனதான் எப்போ அவங்களுக்கு அந்த இது இருக்குது. அந்த குழந்தை கூட இவங்க டாக்டர் ரொம்ப அழகாக அதை பற்றி சொன்னாங்க. அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான, அவரோட பெரியவர் நினைக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரியப்படுத்துகிறேன். சமுதாயம் எப்போதும் நல்லதே செய்து வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் சிவநேய பேரவை என்ற அமைப்பை நடத்துகிறீர்கள் என்பது வரவேற்புக்குரியது. சிவம் என்றால் அன்பு, அன்பு என்றால் சிவம் என்று திருமூலர் சொல்லியிருக்கின்றார். அதை நோக்கமாக கொண்ட நீங்கள் நடத்தும் இந்த பேரவையின் மூலம் பல துறை அறிஞர்களை பாராட்டி அவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கிறீர்கள். இங்கே பல நண்பர்களையும் பரிச்சயமானவங்களையும் பார்க்கிறேன். உதயம் ராம் கூட வந்திருக்காருங்க. இவர்களும் உங்களால் கௌரவிக்கப்படுபவர்களும் சேர்ந்து அன்பையும் சமூக சேவையும் உணர்த்துகிறீர்கள். இதற்காக உங்களை பாராட்டுகிறேன். முத்து சீனிவாசன் வந்து காலம்பர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்னு நினைக்கிறேன். இந்த உலகம் விஞ்ஞானமயமாகிவிட்டாலும் பக்தி சார்ந்தே இயங்கி வருகிறது. தீவிரமாக யோசித்து பார்த்தால் பக்தி என்பது நமது சிந்தனையை ஒருமுகப்படுத்துகிறது. இந்த ஒருமுக சிந்தனை தான் விஞ்ஞானமும் வளர வழி செய்கிறது. ஆக சிவஞானமும் விஞ்ஞானமே. இந்த வகையில் சிவநேய பேரவை நடத்தும் நிர்வாகிகளுக்கு என் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். விருதுகள் பெற்றவர்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அமைப்பை பற்றி சொல்லுகிற போது அவர்கள் குறித்திருக்கிறார்கள், கலை, இலக்கியம், கவியரங்கம், சொற்பொழிவு என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நான்கையும் சேர்ந்ததுதான் தொண்டு என்று நான் கருதுகிறேன். பள்ளிக்கூடங்களில் சில நேரங்களில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிற போது மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்கிறோமே, இதில் எத்தனை இருக்கிறது என்றால் குழந்தைகள் எல்லாம் 4 இருக்கிறது என்று சொல்வார்கள். மாதா, குரு, பிதா, தெய்வம் என்று 4 இருக்கிறது என்று சொல்வார்கள். நான் சொல்வேன் 3 தான் இருக்கிறது, இந்த 3க்கும் தான் தெய்வம் என்று பெயர் என்று நான் சொல்வேன். அதை போல இங்கே எத்தனை இருக்கிறது என்று கேட்டால் நீங்கள் 5 இருக்கிறது என்று சொல்வீர்கள், 4 தான் இருக்கிறது. அந்த 4ம் தான் தொண்டு என்று நான் கருதுகிறேன். கலை என்பது உற்சாகத்தை வழங்குவதற்காகவோ அல்லது நம்முடைய களைப்பை நீக்குவதற்காகவோ அல்ல. அதே போல இலக்கியம் என்பது வாசிப்பதற்காகவோ அல்லது வாழ்த்தி மகிழ்வதற்காகவோ அல்ல. சொற்பொழிவு என்பது கேட்டு மகிழ்வதற்காக அல்ல. இவையெல்லாம் இவர்கள் சமூகத்திற்கு செய்கிற தொண்டு என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு கவிதை எழுதுகிறேன் என்றால் ஒரு கவிதையை வாசிக்கிறேன், கரவொலி தருகிறீர்கள், பாராட்டுகிறீர்கள் என்பதற்கெல்லாம் அவங்க மேலாக கவிதையின் மூலம் ஒரு தொண்டினை நான் இங்கு இந்த நாட்டுக்கு செய்கிறேன் என்றுதான் பொருள். பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திடல் வேண்டும் என்று மகாகவி பாரதி சொன்னது கூட அதை ஒரு தொண்டாக அவன் கருதிய காரணத்தினால்தான். ஆகவே கலை, இலக்கியம், ஆன்மீகம் என்பனவெல்லாம் சமூகத்திற்கு நாம் செய்கிற ஒரு மிகப்பெரிய தொண்டாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் இவையெல்லாம் நமக்கு நிம்மதியை தருகிறது, வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை நமக்கு தெளிவிக்கிறது. இன்றைக்கு எல்லோருமே வாழ்க்கையினுடைய நிம்மதியை இழந்து ஸ்ட்ரெஸ் என்று சொல்லிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கலை இருக்கிற போதும், இலக்கியம் இருக்கிற போதும், சொற்பொழிவுகளை கேட்கிற போதும், கவியரங்கங்களை கலக்கிற போதும் அவற்றையெல்லாம் நீங்க பெறுகிறோம் என்று பார்க்கிற போது அது மகத்தான தொண்டாக நான் கருதுகிறேன். ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். தொண்டு என்பதுதான் மிகச் சிறந்தது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. நான் ஒரு அமெரிக்க ஒரு நூலில் படித்தேன், ஒரு செய்தித்தாளில் படித்தேன். அமெரிக்காவில் முதியோர்கள் இல்லம் என்று ஒன்று இருந்ததாம். அந்த இல்லத்தில் இருக்கிற 3 வகையான முதியவர்களை அவர்கள் பிரித்திருக்கிறார்கள். முதல் வகையைச் சேர்ந்த ஒரு 10 பேர், ஒரு டெக்ஸ்ட் டோஸ் என்பதை போல ஒரு முதல் 10 முதியவர்களை நீங்கள் எல்லோரும் கடுமையான பணிகளை செய்ய வேண்டும், இங்கு இருக்கிற தோட்டங்களை நீங்கள் தான் பாதுகாத்து வர வேண்டும், செடிகளை பேண வேண்டும், தண்ணீர் ஊட்ட வேண்டும் என்றெல்லாம் அவர்களுக்கு முரட்டுத்தனமான ஒரு பணியை தருகிறார்கள், உடல் உழைப்பு சார்ந்த பணியை தருகிறார்கள். மற்றவர்களுக்கு நீங்கள் அருகில் இருக்கிறவர்களுக்கு சென்று தொண்டு செய்ய வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும், குழந்தைகளை கழுவி சுத்தப்படுத்த வேண்டும், பெரியவர்களுக்கு உணவு தர வேண்டும், கல்வி தர வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னொருவர்களுக்கு உங்களுக்கு வேண்டிய வசதிகளை நாங்கள் தருகிறோம், உங்கள் அறையில் தொலைக்காட்சி இருக்கிறது, நூல்கள் இருக்கின்றன, நீங்கள் படித்துக்கொண்டு சாப்பிட்டு கொண்டு நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம் என்று சொல்லி இந்த 3 வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒரு குரூப், ஒரு குழு என்பது வேலை செய்வதற்காக, ஒரு குரூப் என்பது, ஒரு குழு என்பது உண்டு விட்டு தூங்குவதற்காக, மற்றொரு குரு பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு சேவை செய்வதற்காக, தொண்டு செய்வதற்காக. ஒரு 6 மாதம் கழித்த பிறகு அவர்களுடைய உடல்நிலையை பாதித்து பரிசோதித்த போது அவர்களுக்கு ஒன்று தெரிகிறது. அறையில் தூங்கிக் கொண்டு உணவுண்டு கிடந்தவர்கள் அத்துணை பேருக்கும் சர்க்கரை நோய் மிக அதிகமாக இருந்திருக்கிறது, பிரஷர் அதிகமாக இருந்திருக்கிறது, இல்லாத நோய்கள் எல்லாம் அவர்களுக்கு இருந்திருக்கின்றன. இத்தனைக்கும் அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள், நல்ல சாப்பிட்டிருக்கிறார்கள், நிம்மதியாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் நோயோடு இருக்கிறார்கள். அதை போல அந்த வெளியூரிலிருந்து அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சேவை செய்தவர்கள் மிக நன்றாக இருக்கிறார்கள். அவர்கள் உடலில் எந்த விதமான கோளாறும் இல்லை. கடினமான உழைப்பை செய்கிறவர்களுக்கு கூட ஒரு களைப்பு இருந்திருக்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கிறது. கடினமான உழைப்பை செய்கிறவர்கள் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட்டிருக்கிறார்கள். இந்த முதியோர் இல்லத்தை நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, இங்கு இருக்கிற வேலைகளை எல்லாம் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது என்று அவர்கள் அந்த தொழிலை மனதார செய்யவில்லை, ஒரு களைப்பாக ஈடுபாடு இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய மனநலமும் பாதிப்பாக இருக்கிறது. ஆனால் அந்த தொண்டு செய்தவர்களுக்கு மட்டும் நலமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பிரஷர் என்பது சரியாக இருந்தது, அவர்களுடைய உடல் நலம் சரியாக இருந்தது. அதற்கு காரணம் அந்த தொண்டினால் பயன்பெற்றவர்கள் அத்துணை பேரும் அவர்களை வாழ்த்தி இருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு தொண்டு செய்திருக்கிறீர்கள், நாள்தோறும் எங்கள் கிராமத்திற்கு வந்து எங்கள் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி தந்திருக்கிறீர்கள், எங்களை பாதுகாத்திருக்கிறீர்கள், எங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து தந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்கள் தொண்டு உள்ளம் என்பது உங்களை நன்றாக வாழ வைக்க வேண்டும், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பெரியவர்களும் குழந்தைகளும் வாழ்த்தி இருக்கிறார்கள். ஆகவே வசதிகளை அனுபவிக்கிறவர்கள் பெறுகிற நலத்தை காட்டிலும் வாழ்த்துக்களை பெறுகிறவர்கள் தான் அதிக நலமாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது, சமூகத்திற்கு யாரெல்லாம் தொண்டு செய்கிறார்களோ, சமூகத்திற்கு யாரெல்லாம் பயன் விளைவிக்கிறார்களோ அவர்கள் நலமாக நீடு வாழ்வார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இன்றைக்கு நல்லி குப்புசாமி செட்டியார் அவருடைய ரகசியம் அதுதான். ஆரோக்கியமாக அவர் இருப்பதற்குடைய ரகசியம் அவர் பயன்படுகிற ஒரு மனிதராக இருக்கிறார். அதே போல ஈசநேசன் அவர்கள் மிக நன்றாக இருப்பதற்கு காரணம் அவர் பயன்படுகிறார் என்பதுதான். அதே போல நானும் ஓரளவு நலமாக இருக்கிறேன் என்றால் பயன்படுகிறேன் என்பதனால் தான். நண்பர் யோகா அவர்களும் சரி, நண்பர் ராம் அவர்களும் நலமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களும் தொண்டு செய்கிறார்கள். ஆகவே தொண்டுள்ளம் மிக்கவர்களால் தான் இந்த நாடு வாழ்கிறது. இதைத்தான் நமது மதம் சொல்லி தருகிறது. தொண்டுள்ளத்தால் சிறப்போம் என்பதாக சொல்லி எல்லோரும் நலமாக நன்றாக வாழ்வோம், நல்லவர்களோடு நாம் வாழ்ந்து இருக்கிறோம் என்கிற நிம்மதியோடு இனி வருகிற நாட்களை நாம் நகர்த்துவோம் என்று சொல்லி என்னுடைய அன்பு சகோதரர் esa nesan magasri அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அன்பு தம்பி, மிகச்சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர், ஒரு பத்திரிகையாளரும் கூட, மிக நேர்த்தியாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற சதீஷ் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஒரு சொட்டோட சொல்லிடுறேன், ஏன்னா மணிவாசகர் பதிப்பகத்தோட குருமூர்த்தி சார் வேற இருக்காரு. கிழிந்த எண்ணங்களை நல்ல நூல்களால் தேய்க்கலாம். தொண்டை பத்தி சொன்னாரு, அதனாலதான் தொண்டு நிறுவனமான அன்பு பழத்தை பக்கத்துல வச்சுக்கிறார் ஈசநேசன் சார் நினைக்கிறேன். அடுத்ததாக கிளைமேக்ஸ் விருது வழங்கும் விழா.
முதலாவதாக விருது பெற செல்வி சிவகீர்த்தியை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வகுப்பு படிக்கும் மாணவி 200 தேவார பாடல்களுக்கு மனனம் செய்துள்ள இவர் ஓதுவார்களுடன் இணைந்து பல மேடைகளில் பாடியுள்ளார். அவருக்கு திருமுறை திலக மாமணி என்ற விருதை வழங்கி மகிழ்கிறது சிவநேய பேரவை. திருமுறை திலக மாமணி செல்வி சிவகீர்த்தி. திருமதி பானுமதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சிவ பானுமதி ரமேஷ் அவர்களுக்கு சேவை திலக மாமணி விருதை வழங்குகிறார். அடுத்ததாக திருமதி டாக்டர் அப்துல் தவாப் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். டாக்டர் திருமதி அப்துல் தவாப் அவர்கள் சென்னை மேடவாக்கம் காயிதே மில்லத் கல்லூரியிலுடைய தலைவராகவும் பணியாற்றி வருகிறார். 27 ஆண்டுகளாக ஆசிரியர் பணியில் ஆர்வமுடன் செயல்பட்டு வரும் இவருக்கு சிவநேய பேரவையின் நுண் திறன் மாமணி விருது வழங்கி மகிழ்கிறது சிவநேய பேரவை. அடுத்ததாக திருமதி வளர்மதி பெரியசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வளர்மதி அம்மா அவர்கள் பாடல் பெற்ற சிவத்தல பயணங்களில் ஈடுபாடு கொண்டவர். சிவநேய பேரவையின் இறை நிறை மாமணி விருதை வழங்கி மகிழ்கிறது சிவநேய பேரவை. நம்முடைய வாழ்த்துக்களை கரவொலி எழுப்பி மகிழ்வோம். அடுத்ததாக திருமதி தங்கமலர் ஜெகநாத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி தங்கமலர் ஜெகநாத் அவர்களுக்கு சிவநேய பேரவையின் வணிக வசந்த மாமணி விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பிரபல வசந்தன் கோ நிறுவனத்தினுடைய தொழிலதிபர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்தகுமார் அவர்களின் அன்பு மகள்தான் தங்கமலர் ஜெகநாத் அவர்கள். மிகச்சிறந்த வணிகராக திகழும் இவருக்கு சிவநேய பேரவை வசந்த வணிக மாமணி விருதை வழங்கி மகிழ்கிறது. அடுத்ததாக திருமதி ராமஜெயம் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். 34 ஆண்டுகளாக ஆங்கில ஆசிரியராக இருக்கிறார். 27 ஆண்டுகள் பள்ளிக்கு விடுப்பெடுக்காமல் சென்ற பெருமைக்குரிய ஆசிரியர் இவர். இவருக்கு சிவநேய பேரவை வெற்றி நிறை மாமணி விருதை வழங்கி மகிழ்கிறது நம்முடைய பலத்த கரவொலியோடு. அடுத்ததாக திரு சீதாராமன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நலச்சேவை மாமணி விருது வழங்கி மகிழ்கிறது நம்முடைய பலத்த கரவொலிக்கிடையே. அடுத்ததாக முனைவர் ராம ரங்கராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ராம ரங்கராஜன் அவர்கள் ஆன்மீக செம்மல், சிறந்த ஜோதிட வல்லுநர், மத்திய அரசு பணியில் தனி காரியதர்சியாக இருந்து ஓய்வு பெற்றவர். இப்போது இவருக்கு ஜோதிட ஞான மாமணி என்ற விருதை வழங்கி மகிழ்கிறது சிவநேய பேரவை. ஜோதிட ஞான மாமணி ராம ரங்கராஜன் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்களை கரவொலி மூலம் தெரிவித்து மகிழ்வோம். அடுத்ததாக திரு ஜி சுப்பிரமணியம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். மனவளக்கலையில் பிரம்மஞானி என்ற நிலை கடந்து அருள் நிதி தகுதி பெற்று திகழ்பவர், ஸ்மார்ட்டின் மகாருத்ர சமிதியினுடைய இணை செயலாளர், சிறந்த எழுத்தாளர் திரு GS அவர்களுக்கு ஆத்மயோகா மாமணி விருதை வழங்கி மகிழ்கிறது சிவநேய பேரவை. ஆத்மயோகா மாமணி திரு ஜி சுப்பிரமணியம் அவர்கள்.
புதுக்கோட்டை இலக்கிய பேரவையினுடைய புதுக்கோட்டையினுடைய அடையாளமாக திகழக்கூடிய புதுகை முத்து சீனிவாசன் அவருடைய புதல்வர் இவர் பிரசவேறு சேவையாற்றி வருகிறார். அவருக்கு சிவநேய பேரவை இலக்கிய சேவா மாமணி விருதை வழங்கி மகிழ்கிறது. பல ஆலயங்களில் தனது பங்களிப்பை அளிப்பதன் வாயிலாக ஆன்மீக தொண்டு செய்து வரும் இவருக்கு சிவநேய பேரவை இலக்கிய சேவா மாமணி விருது வழங்கி மகிழ்கிறது. அடுத்ததாக பேராசிரியர் திரு தெய்வசிகாமணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். செயல்பாற்றக்கூடிய பேராசிரியர் தெய்வசிகாமணி அவர்களுக்கு சிவநேய பேரவை சிவாமிர்த மாமணி என்ற விருதை வழங்கி மகிழ்கிறது. தொண்டை மண்டல ஆதீனத்தின் விருதும் இவர் பெற்றிருக்கிறார். இவருக்கு சிவாமிர்த மாமணி என்ற விருதை சிவநேய பேரவை வழங்கி மகிழ்கிறது. நம்முடைய பலத்த கரவொலிக்கிடையே சிவத்திரு சிவராஜபதி ஓதுவார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சிவத்திரு சிவராஜபதி ஓதுவார் அவர்களுக்கு சிவநேய பேரவையினுடைய பண்டிசை மாமணி என்ற விருதை வழங்கி மகிழ்கிறது சிவநேய பேரவை. தருமை ஆதீன பாடசாலையில் 18 திங்கள் தேவாரம் கற்றலில் தேர்ந்துள்ள இவருக்கு சிவநேய பேரவை பன்னிசை மாமணி என்ற விருதை வழங்கி மகிழ்கிறது. நம்முடைய கரவொலியை வாழ்த்துக்களாக தெரிவித்து மகிழ்வோம். சிவத்திரு தமிழ்ச்செல்வன் ஓதுவார் இவருக்கு சிவநேய பேரவை மறை வளர் மாமணி என்ற விருதை வழங்கி மகிழ்கிறது. சூரியனார் ஆலய ஆதீனத்தின் சார்பாக நிகழப்பெறும் சைவ தமிழ் புலவர் பட்டயம் பெற்ற இவருக்கு சிவநேய பேரவை மறை வளர் மாமணி விருதை வழங்கி மகிழ்கிறது. நம்முடைய பாராட்டுக்களை கரவொலி எழுப்பி மகிழ்வோம். சிவத்திரு குப்புசாமி அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். ஸ்ரீ காஞ்சியம்மாள் கல்வி அறக்கட்டளை வாயிலாக சேவைகள் செய்து வரும் திரு சி குப்புசாமி அவர்களுக்கு அறக்கொடை மாமணி விருதை வழங்கி மகிழ்கிறது சிவநேய பேரவை. அறக்கொடை மாமணி திரு சி குப்புசாமி அவர்கள் சிவநேய பேரவையின் விழாவில் சிறப்பிக்கப்படுகிறார். சிவத்திரு கதிர்வேல் சுப்பிரமணியம் ஓதுவார் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். தருமை ஆதீன பாடசாலையில் 18 திங்கள் தேவாரம் கற்றலில் தேர்ந்துள்ளவர் பன்னிசை மாமணி விருதை பெற்று மகிழ்கிறார் சிவநேய பேரவை விழாவில் பன்னிசை மாமணி திரு கதிர்வேல் சுப்பிரமணியம் அவர்கள். மாணிக்க வாசகர் குழு இப்போது நிர்வாகிகளுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.